காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 116. ஆதிசங்கரரின் அரிய சாதனை. மத சித்தாந்தங்கள் அறிவாளிகளான சில பேருடைய மட்டத்தோடையே நின்றது. பண்டிதர் உலகம் என்கிறார்களே, அதோடு நின்றது. முதலில் உதயணர், குமாரிலர் முதலியவர்களும் முடிவாக ஆச்சாரியாலும் செய்தது என்னவென்றால், அந்த பண்டிதர் உலகில் வாதங்கள் நடத்தி பௌத்த ஜைன மதங்களை மறுதளிப்பு செய்ததுதான். இதிலே யாரும் சாதிக்க முடியாத அதிசயமாக ஆச்சாரியால் என்ன செய்தார் என்றால், ஏற்கனவே தர்க்க சாஸ்திரக்காரர்களும் மீமாம்சகர்களும் பாதி தூரத்துக்கு மேலே போக பண்ணிவிட்ட பரமதங்களை அவர் முழுசாக வெளியேற்றிவிட்டதோடு நிற்கவில்லை. தர்க்கமும் மீமாம்சையும் வித்வத் ஜனங்களோடையே முடிந்து விடுவது. பொது ஜனங்களின் மதமாக அவை ஒருபோதும் ஆக முடியாது. ஆச்சாரியால் சொன்ன அத்வைதமும் வித்வத் ஜனங்களுக்குத்தான் புரிவது. புரிவதற்கு மேல் அதன் உண்மை உத்தேசமான அனுபவம் என்பதோ லட்சத்தில் கோடியில் ஒருத்தருக்குத்தான் சித்திக்கக்கூடியது. இப்படிப்பட்ட ரொம்பவும் அப்ஸ்ட்ரூஸான சித்தாந்தத்தை நிர்தாரணம் பண்ணிய அதே ஆச்சாரியால்தான் பரமதங்களை நிராகரணம் செய்த பின் அத்தனை பொது ஜனங்களுக்கும், வித்வத் ஜனங்களுக்கு மட்டுமில்லை, பாமர ஜனங்கள் உள்பட ஜீவ சமூகம் முழுவதற்கும் ஆபாசமும் கோரமும் இல்லாத வழிபாட்டு முறைகளை தந்து பரம உபகாரம் செய்தார். வைதீக கர்மானுஷ்டானங்களை பழையபடி பிரகாசிக்கச் செய்து மறுபடியும் சத்பிராமணர்கள் விருத்தியடைய செய்து அவர்களுடைய லீடர்ஷிப்பில் மற்றவர்களும் முன்னேறச் செய்தார். லீடர்ஷிப் என்றால் அவர்கள் ஊர்வலத்தில் முன்னே கொடியை எடுத்துக்கொண்டு போய் மேடையில் பிரசங்கம் செய்து மாலை பொன்னாடை மரியாதை பெறவில்லை. சைலண்ட் லீடர்ஷிப் தான், மௌனமான தலைமைதான். அவர்கள் பாட்டுக்கு ஒதுங்கி தியாகமாக நியமமாக அஹிம்சை, அபயம், பக்தி, அன்பு, அபரிக்கிரகம், அதாவது எந்த பற்றும் இல்லாமல் இருப்பது முதலியவற்றோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதிலிருந்து மற்ற ஜனங்கள் தாங்களாகவே முன்னுதாரணம் எடுத்துக்கொண்டதைத்தான் லீடர்ஷிப் என்கிறேன். இந்த லீடர்ஷிப்பில் ஜன சமுதாயம் முழுவதற்கும் பொருள் தருவது எதுவோ, உய்வு தருவது எதுவோ அந்த ஆத்ம அபிவிருத்தியும் ஏற்படும்படியாக ஆச்சாரியர்கள்தான் மறுபடி ஏற்படுத்தினார். அதாவது இந்தியா என்றால் தர்மம், பக்தி, ஆத்ம சம்பத்து என்று இதற்கு உயிர் மூச்சாக உள்ள ஆக்சிஜனை மறுபடி கொடுத்து இதை பிழைக்க வைத்தவர் அவர்தான். ஆரம்பத்திலிருந்து நான் சொன்னது போல ஆச்சாரியர் என்ற பெயர் தமக்கே அலாதியாக பொருந்தும்படியாக அதன் லட்சணப்படி புத்தியை மட்டும் வளர்க்காமல் ஒழுக்கத்தையும் ஹிருதயத்தையும் ஆத்மாவையுமே வளர்க்கும்படியான நிஜமான பாடத்தை தேசம் பூராவுக்கும் லோகம் பூராவுக்குமே சொல்லிக் கொடுத்தார். தேசம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணி ஆங்காங்கே அறிவாளிகளான மற்ற சித்தாந்திகளை அவர் ஜெயித்தவுடனேயே அந்த சித்தாந்தங்கள் தோற்று ஓட்டம் பிடித்தன.
ஆனால் இதனால் மட்டும் வைதிக ஹிந்து மதம் ஜெயித்ததாக ஆகாது. ஏனென்றால் வாதத்தால் பெற்ற வெற்றி புத்தியின் ஜெயம்தான். ஜனசமூகத்தின் ஒழுக்கம், பக்தி இவற்றுக்கோ அவர்களில் பக்குவமானவர்களுக்கு ஆத்ம அனுபவம் ஏற்படுவதற்கோ பரமதங்களின் நிராகரணம் மட்டும் எப்படி போதும்? ஆச்சாரியாளின் அசாத்திய சாதனை என்னவென்றால், இதற்கெல்லாம் வழியாக நான் இப்போது சொன்னபடி தர்மத்தையும் பக்தியையும் அத்வைத ஞானத்தோடையே அவர் நிலைநாட்டி பரமதங்களின் அபஜயத்தை அதோடு விடாமல் நேராக வைதிக மதத்தின் வெற்றியாக பூர்த்தி செய்து கொடுத்ததுதான். கர்மா, பக்தி, ஞானம் என்ற மூன்று மார்க்கங்களில் நம் ஆச்சாரியால் ஞானத்தை நிலைநாட்டினவர் என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் அது நிஜம்தான் என்றாலும் கர்மாவையும் பக்தியையும் கூட அவர்தான் புத்துயிர் தந்து ஸ்திரப்படுத்தியிருக்கிறார். கர்மமும் தர்மமும் ஒன்றோடொன்று ஒட்டியவை, கைகோத்து கொண்டு போகிறவை. வேத சாஸ்திர பிரகாரம் ஒவ்வொருவனுக்கும் ஏற்பட்ட குல கர்மாவை பொறுத்தே அவனது நியாயமான வாழ்க்கை முறையாகிய தர்மம் என்பதும் அமைந்திருக்கிறது. குல தர்மம், ஸ்வதர்மம் என்ற வார்த்தைகள் குல கர்மம் பிறப்பால் ஏற்பட்ட ஸ்வகர்மம் என்ற அர்த்தத்திலேயே கீதாதி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இப்படி சாஸ்திரம் விதித்த கர்மாவை செய்து அதனால் சித்த சுத்தி பெற்று சுத்தி பெற்ற அந்த சித்தத்தால் ஈஸ்வரனை ஒரு முனைப்பாட்டோடு நினைத்து, அதாவது பக்தி பண்ணி, அப்புறம்தான் அந்த நினைப்பிலேயே தோய்ந்து முடிவாக நினைப்பு என்பதை அழிந்து ஈஸ்வரனோடு ஈஸ்வரனாக அத்வைத ஞானம் பெறும்படியாக ஆச்சாரியால் கிரமப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இவற்றில் அவரவரது கர்மத்தை தர்மத்தை சொல்வது தர்மசாஸ்திரமான ஸ்மிருதி, பக்தியை ஊட்டி வளர்ப்பது புராணம், அத்வைத ஞானத்துக்கு உபாயம் சொல்வது உபனிஷத்தாகிய வேத அந்தம் என்னும் ஸ்ருதி சிரஸ். ஸ்ருதியின் அடியில் பாதத்திலிருந்து ஆரம்பித்துத்தான் இந்த சிரசான முடிவுக்கு போக வேண்டும். இம்மூன்றுக்குமே, அதாவது ஞானத்துக்கான ஸ்ருதி, கர்மாவுக்கான ஸ்மிருதி, பக்திக்கான புராணம் ஆகிய மூன்றுக்குமே ஆச்சாரியால் ஒரு குடியிருப்பாக இருந்தார். இவை மூன்றும் குடிகொண்ட கோயிலாக இருந்தார் என்றே அவரை பற்றிய ஸ்லோகம் சொல்கிறது. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அதாவது பரம பாவிகளான சிலருக்கு மட்டும் நல்லது பண்ணும் ஞான ஆச்சாரியராக மட்டுமில்லாமல் சகல ஜனங்களுக்கும் நல்லது பண்ணும் கர்ம பக்திகளையும் தரும் சங்கரராக இருந்த அருள் மூர்த்தி கருணாலயம் அவர் என்று ஸ்லோகம் சொல்கிறது. சம் என்றால் நல்லது, கர என்றால் பண்ணுவது. உலகத்துக்கெல்லாம் நல்லது பண்ணிய லோக சங்கரர் நம்முடைய சங்கர பகவத்பாதாள். அறிவு வாதத்தால் தாய் மதத்துக்கு திருப்பிய பிராமணர்களை நம் பழைய கல்வி முறையில் அறிவை அனுஷ்டானத்தோடு இழைத்தது போலவே ஆச்சாரியாலும் கர்மானுஷ்டானங்களில் கட்டி போட்டார். அதனால் அவர்கள் தாங்களும் சித்த சுத்தி பெற்று சமூகம் முழுவதற்கும் ஐடியல் வாழ்க்கை வாழ்ந்து காட்டும்படியும் செய்தார்.
ஒரு ஊருக்கு போனால் வாதப்போர் செய்வது மட்டும் இல்லாமல் அங்கே கோயிலுக்கு புனர்ஜீவன் உண்டாக்கினார், யந்திர பிரதிஷ்டை பண்ணினார், உக்ரமூர்த்தியை சௌமியமாக்கினார். ஆச்சாரியாள் என்றாலே அத்வைதம் அத்வைதம் என்று கொண்டாடுவது அவரை பூர்ணமாக சொல்வதாகாது. அத்வைதந்தான் லட்சியம். அதை அசைக்க முடியாத சித்தாந்தமாக அவர் ஸ்தாபித்து விட்டார் என்றாலும் அதை நேராக அப்பியசிக்கக்கூடிய அதிகாரிகள் ரொம்பவும் சொல்பமே. எல்லா ஜனங்களுக்கும் அவர் செய்த பரம உபகாரம் சித்த சுத்திக்கு பரம உபாயமான கர்மாவை சாஸ்திரப்படி மறுபடி பண்ண வைத்ததும் அன்பு வழியிலேயே அமைந்த ஆலய வழிபாட்டை பெரிய அளவில் புத்துயிர் பெற வைத்து பக்தியை வளர்த்ததும் தான். ஷண்மதங்கள் என்பதாக அவரவரும் இஷ்ட தெய்வ உபாசனையை சௌமியமான முறையில் பண்ணவும், அப்படி பண்ணும்போதே மற்ற தெய்வங்களை நிந்திக்காமல் அவையும் தங்களுடைய இஷ்ட தெய்வமாகியுள்ள அதே பரமாத்மாவின் வேறு ரூபங்கள்தான் என்ற திருஷ்டியுடன் அவற்றையும் பஞ்சாயதனம் என்ற பெயரில் தங்கள் இஷ்டமூர்த்திக்கு பரிவாரங்களாக வைத்து ஆராதிக்கவும் அவர் ஏற்பாடு செய்து நம் மதத்துக்குள்ளேயே உட்பிணக்குகள் அறுவதற்கு வழி செய்தார். ஆச்சாரியர் உபாத்தியாயர் என்று ஆரம்பித்தது எங்கேயோ போய் ஆச்சாரியால் மகாத்மியத்தில் கொண்டு விட்டது. இந்த டாபிக்கு வித்யாஸ்தான விஷயத்தில் எப்படி சம்பந்தம் என்று சொல்கிறேன். புற சமயத்தினர் பெரிய வித்யாசாலைகள் வைத்து சகல ஜாதியினரையும் வா வா என்று கூப்பிட்ட போதிலும் பொது ஜனங்கள் தங்கள் பாரம்பரிய தொழிலை தொடர்ந்து செய்து கொண்டு போவதில்தான் நாட்டமுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால் முன்னேயே சொன்னபடி இவர்களுக்கு வீடே தொழிலை கற்பிக்கும் கல்விக்கூடமாகவும் இருந்து வித்யாசாலைகளின் தேவை தெரியாமல் இருந்ததால் இவர்கள் அப்படி ஒன்றும் குறிப்பிடும்படியாக புது கல்வி நிலையங்களில் சேர்ந்துவிடவில்லை. ஏதோ ஓரளவு சேர்ந்ததோடு ஏதோ ஆரம்ப வகுப்புகள் படித்ததோடு சரி. வித்தை தத்துவம் இவற்றிலேயே பாரம்பரியமாக ஈடுபாடு கொண்ட பிராமணரும் அடுத்தபடி சத்திரியரும் தான் புதிய வித்யாசாலைகளில் நிறைய சேர்ந்தவர்களும் முழு கோர்ஸும் படித்தவர்களும் அங்கங்கே புத்தர் பிராமணர்களுடன் வாதம் செய்வது, அவர்கள் அவர் மதத்தில் சேர்ந்து பிக்ஷுவாவது என்று இப்படி கதைகளை அவர் சரித்திரத்தில் பார்க்கிறோம். ஆதலால் பிரமண்யத்தை எதிர்க்கும் அவர் மதத்துக்கும் அவருடைய மதஸ்தரின் வித்யாசாலைகளுக்கும் பெரிய ஆதரவு கிடைத்ததும் பிராமணர்களிடமிருந்துதான். சமய தத்துவவாதத்தில் இவர்களுக்குத்தானே அதிக பிடிமானம். அதனால் இப்படி. ஆக பௌத்த ஜைனர் செல்வாக்கு ஓங்கியிருந்த காலத்தில்தான் எல்லாருக்கும் பொதுவாக பல வாத்தியார்கள் சேர்ந்து ஸ்தாபன ரீதியில் கல்வி போதிக்கும் முறை ஏற்பட்டது. அந்த காலத்திலும் கூட ஜாதி ஏற்பாடு இருந்து கொண்டேதான் இருந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தேன்.